இந்த வீடியோவில் பார்த்தோம்னா சேனைக்கிழங்கை வச்சு ஒரு நான்வெஜ் ஸ்டைலில் ஒரு சிக்ஸ்டி ஃபைவ் ரெடி பண்ணுறத இந்த வீடியோவில் முழுசாக பார்க்கலாம். தொடர்ந்து வாங்க. தேவையான பொருட்கள்: சேனைக்கிழங்கு, உப்பு, கல்லுப்பு மற்றும் தூளுப்பு, மஞ்சள் தூள், மிளகாய் தூள், chicken sixty five masala, cornflour powder, எலுமிச்சம் பழம், பெரிய வெங்காயம் அதாவது கறி வெங்காயம், சமையல் எண்ணெய், தண்ணீர். வாங்க தொடர்ந்து எப்படி ரெடி பண்ணலாம் அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். நமக்கு தேவையான அளவு சேனக்கிழங்கு எடுத்துக்கலாம். கிழங்குல இருக்கிற மேத்தோலை எல்லாம் சீவி நம்ம வந்து க்ளீன் பண்ணி கிழங்கு எடுத்துடலாம். இந்த மாதிரி மேத்தோலை எல்லாம் க்ளீன் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் ஒரு பாத்திரத்தில் தேவையான அளவு தண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் கல்லுப்பு கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம் அதில். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கிற கிழங்கு பீஸ் எல்லாம் அதில் போட்டு நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். திரும்பவும் நம்ம தண்ணி கொஞ்சம் எடுத்துக்கலாம். ஏற்கனவே க்ளீன் பண்ணி வச்சிருக்கிற கிழங்கு வந்து திரும்பவும் தண்ணியில் வந்து ஒரு தடவை க்ளீன் பண்ணி எடுத்துடலாம்.
நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற கிழங்கு பார்த்திங்கன்னா நல்லா மொத்தமாக நீல வாக்கில் ஸ்லைஸ் பண்ணி எடுத்துக்கலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்டவ்வை பற்ற வச்சிடலாம். ஒரு பாத்திரத்தை வச்சு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கிற கிழங்கு வந்து அதை ஆட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக உப்பு மற்றும் மஞ்சத்தூள் வந்து இதோட ஆட் பண்ணிக்கலாம். பாத்திரத்தை ஒரு பிளேட் போட்டு மூடிட்டு ஸ்டவ்வை ஒரு மீடியம் ஃப்ளேம் வச்சு ஒரு கொதி வர வரலும் வெயிட் பண்ணலாம். அதிக நேரம் நம்ம வந்து கொதிக்க விட்டோம்னா ரொம்ப கொல கொலன்னு ஆயிரும். அதனால் ஒரே ஒரு கொதியில் வந்து கிழங்கு எடுத்து தண்ணி வடித்து எடுத்துடலாம். கிழங்கு நல்லா கம்ப்ளீட்டாக சூடாறினதுக்கப்புறம் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா வந்து நல்லா ஆட் பண்ணி அது கூடயே ஒரு ஆஃப் லெமனை வந்து பிழிஞ்சு விட்டு நல்லா ஓரளவு கிளறி விடலாம். ரொம்ப அழுத்தி கிளற வேணாம், ஓரளவுக்கு மீடியமாக கிளறி விட்டால் போதுமானது. ட்ரையாக இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணால் லைட்டாக தண்ணி தெளித்து மட்டும் கிளறி விடலாம். அடுத்ததாக இன்னொரு கோட்டிங்கு பார்த்தீங்கன்னா நம்ம கார்ன்ஃப்ளவர் மாவை ஆட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக லைட்டாக நம்ம தண்ணி சேர்த்து கார்ன்ஃப்ளவர் மாவும் நல்லா ஒரு கோட்டிங் ஆகிற அளவுக்கு கிளறி விடலாம். ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணி கிளறணும்னா லைட்டாக கிளறி விட்டால் போதுமானது. ஏன்னா கிழங்கு ரொம்ப வந்து உடஞ்சிருச்சுன்னா அது ஒரு மாதிரியாக இருக்கும். அதனால் கொஞ்சம் கிழங்கு திட்டு திட்டாக இருக்கிற மாதிரியே இருக்கிறோம். இந்த மசாலா வந்து பார்த்திங்கன்னா கிழங்கு ஃபுல்லாக நல்லா ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி நம்ம நல்லா கிளறி விடலாம். இந்த கண்டிஷன் வந்ததுக்கப்புறம் ஒரு அரை மணி நேரம் நம்ம நல்லா ஊறுறதுக்கு வெயிட் பண்ணலாம்.
இந்த கேப்பில் நமக்கு தேவையான அளவு பெரிய வெங்காயம் எடுத்துக்கலாம். அதை ரொம்ப ஸ்லைஸ் ஸ்லைஸாக மெலிசாக அரிஞ்சு அதை உதிர்த்து விட்டுக்கலாம். அடுத்தது நம்ம ஸ்டவ்வை பற்ற வச்சு வானொலி வச்சுக்கலாம். வானொலி லைட்டாக சூடேறினோடனே நம்ம பொரிக்கிறதுக்கு தேவையான எண்ணெய் வந்து அதில் ஆட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக எண்ணெய் காயிற வரலும் வெயிட் பண்ணலாம். எண்ணெய் காஞ்சி இந்த கண்டிஷனுக்கு வந்ததுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற கிழங்கை பார்த்திங்கன்னா பூ உதிர்த்துற மாதிரி நல்லா உதிர்த்து விடலாம். அப்படியே கட்டியாக போட்டோம்னா அது ஒரு மாதிரியாக இருக்கும். அதனால் ஓரளவுக்கு நல்லாவே உதிர்த்து விட்ட மாதிரி போடலாம். இந்த சிக்ஸ்டி ஃபைவ் பார்த்திங்கன்னா அதிக நேரம் வேகணும் அப்படிங்கிறதுல ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா கிழங்கு வந்து ஆல்ரெடி ஏற்கனவே நல்லாவே வெந்துருச்சு. இப்போ நம்ம கோட்டிங் பண்ணியிருக்கிற மசாலா மட்டும் நல்லா வெந்து செவந்து வந்தால் போதுமானது, எடுத்துடலாம். இந்த கண்டிஷன் வந்தோடனே எடுத்துடலாம். நம்ம புளி வடிகட்டியில் எண்ணெய் வடிக்கிறதுக்காக அதில் வந்து எடுத்து வச்சிடலாம். இந்த கேப்பில் பார்த்திங்கன்னா நம்ம அடுத்ததாக பொரிக்கிறதுக்கு எண்ணெயில் வந்து ஆட் பண்ணிடலாம். இப்போ ஆட் பண்ணியிருக்கிற கிழங்கு நல்லா வேகிறதுக்குள்ளார பார்த்திங்கன்னா எண்ணெய் வந்து வடிஞ்சிரும். இப்போ பார்த்தோம்னா எண்ணெய் நல்லா வடிஞ்சிருச்சு. இப்போ நம்ம வந்து அதை ஒரு பிளேட்டில் மாற்றிடலாம். இது கூடவே நம்ம கட் பண்ணியிருக்கிற ஆனியனை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நமக்கு சேனைக்கிழங்கு சிக்ஸ்டி ஃபைவ் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். வாங்க அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.